kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸும் கொடுங்க. ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கூட. எனக்கு கிருஷ்ணாமிர்தம்னு ஒரு சேனல் இருக்கு இல்லையா? இனிமே சாமி கதைகளாக இருக்கட்டும், இல்லை நல்ல அருமையான என்ன சொல்கிறது டிவோட்டிஸுடைய கதைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இனிமேல் நான் அதில் தான் பேசுகிறதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கே வந்து நிறைய நெகட்டிவிட்டியான கமெண்ட்ஸ் வருது. ஸோ நெகட்டிவாக இருக்கிற இடத்துல நல்ல விஷயங்களை பேசுகிறது வேண்டான்னு ஃபீல் பண்ணுறேன். அதனால் சாமி கதைகள் வேணும்னு ஆசைப்படுறவங்களும், நல்ல வந்து ஒரு என்ன சொல்கிறது தத்துவ கதைகள், ஆச்சாரியர்களுடைய கதைகள்லாம் வேணும்னு ஆசைப்படுறவங்க தயவுசெய்து கிருஷ்ணாமிர்தத்தில் போய், ஏற்கனவே நீங்கள் எல்லாருமே அதில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, வேணுங்கிறவங்க அதுலேயே பார்த்துக்குங்க. இந்த ஆடி மாதத்தில் நம்ம வந்து தெய்வ வழிபாடை வந்து நிறைய செய்வோம். நம்மன்னா நம்ம மட்டும் இல்லை, ஆல் ஓவர், அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா, இன்டர்நேஷ்னல் எங்கெல்லாம் வந்து இந்துக்கள் இருக்கிறார்களோ அவங்க எல்லாமே வந்து இந்த ஆடி மாதம் வந்து ஆஷாட மாதமாக கருதப்பட்டு தெய்வ வழிபாடுக்கு ரொம்ப அருமையான மாதம் இது. எனக்கு ஆடி மாதம் வந்துட்டாலே ரொம்ப ஹாப்பியாகிடும். ஏன்னா அடுத்தது கோகுலாஷ்டமி வரும், விநாயகர் சதுர்த்தி வரும், நவராத்திரி வரும், தீபாவளி வரும், விருந்தாவனுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வரும். அப்புறம் அப்படியே கிறிஸ்மஸ், பொங்கல்னு இந்த ஆடி மாதத்துலேருந்தே த்ரூ அவுட்டாக நல்ல நல்ல விஷயங்கள் தான் தொடர்ந்து நடக்கும். ஜனவரி மாதம் வரைக்கும் ரொம்ப அழகாக நிறைய கோயில்களுக்கு போகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாதங்களாக எனக்கு அமையும். அதே மாதிரி பல வீடுகளில் ஆடி மாதத்தில் வந்து கருமாரி அம்மனுக்கும், அங்காள பரமேஸ்வரிக்கும், முத்துமாரி அம்மனுக்கும், கருமாரி அம்மனுக்கும்னு நிறைய, அதாவது நார்த்து சைடில் வந்து அவங்க வந்து எல்லாமே வந்து வைஷ்ணவ தேவி, துர்கா அவங்கள பூஜை பண்ணுவாங்க. நம்ம சைட்லலாம் அங்காள பரமேஸ்வரி பால் குடம் எடுக்கிறது, நெருப்பில் நடக்கிறது, தீச்சட்டி எடுக்கிறது, இப்படி பல விஷயங்கள். அதுவும் கோபிச்செட்டிப்பாளையம் சைடெலாம் போனீங்கன்னா, கோயம்புத்தூர் அந்த சைடெலாம் வந்து மாசாணி அம்மன் கோயிலெல்லாம் பூச்சூடுதல் அப்படின்னு சொல்லி மிக சிறப்பாக நிறைய விஷயங்கள் நடக்கும். சரி, ஆடி மாதத்தில் செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாதது என்னன்னு சொல்கிறேன். செய்யக்கூடியது நிறைய தான தர்மங்கள், நிறைய தெய்வ வழிபாடுகள். எவ்வளோக்கு எவ்வளோ தெய்வ வழிபாடு பண்ணுறோமோ அது 4 மடங்காக பெருகும். ஒரு நல்ல நம்ம வந்து ஒரு அன்னதானமோ, ஒரு தீபதானமோ, இல்லை வந்து நம்ம வந்து ஒரு கல்வி தானமோ, எந்த தானம் வேணாலும் பண்ணலாம். எந்த தானம் பண்ணாலும் பல மடங்கு வந்து அது பண்ணதாக வந்து ஐதீகம். அதுவும் ஒரு நதிக்கரையில் பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஆடி மாதத்தில் இப்போ ஆடி பெருக்கெல்லாம் வரப்போகுது. அப்படியெல்லாம் வரும்பொழுது அந்த நதிக்கரையில் போய் குளித்தோம் வந்தோம் அப்படின்னு இல்லாமல் நதிக்கரையில் தானம் தர்மம் பண்ணுறது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு கொள்கையாக எடுத்துக்கிட்டு போய் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து ஒரு வயதான தம்பதியருக்கு, அதாவது பல வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த நல்ல ஒரு சுமங்கலிக்கும் அவங்க கணவருக்கும் புடவை, அப்புறம் அவருக்கு வந்து வேஷ்டி இதெல்லாம் வச்சு வெத்தலை பாக்கு கொடுத்து தாம்பூலத்தில் பணம் வச்சு கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளோ நமக்கு இருக்கிற தோஷங்களை வந்து அது வந்து நிவர்த்தி பண்ணும். பாத பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஆடி மாதத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குது. நல்ல காரியம் ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் புரியாது. ஏன்னா கடவுளை அவ்வளோ கும்பிடக்கூடிய இந்த மாதத்தில் வீடு மாறி போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு சயின்டிஃபிக்காக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஆடி மாதத்தில் புதுமண தம்பதிகள் கல்யாணம் பண்ணவங்க, ஜூனில் கல்யாணம் பண்ணவங்க இருந்தாங்கன்னா ஆடி மாதத்தில் வந்து அவங்க ஒன்று சேர்ந்தாங்கன்னா கத்திரியில் குழந்தை பிறக்கும், நல்ல வெயிலில் குழந்தை பிறக்கும். அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு அம்மை எல்லாம் வரும். அப்போ அம்மைக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. இப்போன்னா சிக்கன் பாக்ஸ், ஸ்மால் பாக்ஸ் எல்லாத்துக்குமே இன்ஜெக்ஷன்ஸ் வந்துடுச்சு. ஆனால் அந்த ஒரு காலகட்டத்தில் அதுக்கெல்லாம் வந்து அவங்கள வந்து ஒரு வாழை இலையில தான் போட்டு படுக்க வச்சுருப்பாங்க. குழந்தை வந்து அந்த வெயிலில் ரொம்ப கஷ்டப்படும், குழந்தை வந்து இறந்து கூட போகலாம். ஸோ இந்த மாதிரி ஆடி மாதத்தில் அவங்க கூடக்கூடாதுன்னு சொல்லி தாய் வீட்டுக்கு அமுச்சு வச்சுடுவாங்க. ஆடி மாதம் முடிஞ்சு தான் அந்த மருமகள் வந்து மறுபடியும் மறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து தெய்வ வழிபாடு நிறைய செய்யுங்க. ஏன் நம்ம முருகர் இருக்கார், அவருக்கு இந்த ஆடி கிருத்திகை ரொம்பவும் விசேஷம். நிறைய பேர் வந்து பழனிக்கு வந்து நடப்பாதையாக போவாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, காவடி எடுப்பாங்க, கரகாட்டம், குதிரை ஆட்டம் எல்லாமே இந்த மாதத்தில் தாங்க நடக்கும். ஆடி மாதம் வந்தாலே நாடகக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா வெளியூரில் எல்லா கோயில்லையும் நைட்டு பூரா நிகழ்ச்சி நடக்கும். சின்ன பிள்ளையில நான் கூட நிறைய இந்த மாதிரி கோயில்களுக்கு போய் ராத்திரியில் வந்து விடிய விடிய நாடகம் நடக்கும். வள்ளி திருமணம் நிறைய நடக்கும். அதில் நிறைய ஆக்ட் பண்ணியிருக்கேன் நான், டிஆர் மகாலிங்கம் அவர்களோட, அதுக்கப்புறம் வந்து திருச்சி லோகநாதன் இவங்களோடலாம் நான் சேர்ந்து நிறைய நடிச்சிருக்கேன். அந்த மதுரை சைடில் நிறைய நாடகம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆடி மாதம் வந்து அங்கே இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை, அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு. ஏன்னா தொடர்ந்து நாடகம் நடக்கும்போது அவங்களுக்கு நிறைய சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தில் அவங்க அவங்களுடைய குடும்பத்தை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்க முடியும். ஸோ இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம். ஆடி பேசிக்காக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷமான மாதம். சந்தோஷமாக செயல்படுங்க. துக்கத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு நிறைய அம்பாளுக்கு போய் நிறைய உங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தை பண்ணுங்க. எல்லாமே காசு கொடுத்து தான் பண்ணணும் இல்லை. நான்லாம் சின்ன பொண்ணாக இருக்கும்போது முப்பத்தம்மன் கோயில் இருக்குல்ல, இந்த சாரதா வித்யோதயா ஸ்கூல் பக்கத்தில் இருக்கும். குடங்குடமாக தண்ணி எடுத்து அந்த அம்பாளுக்கு நான் வந்து அப்படியே அபிஷேகம் பண்ணுவேன். ஏன்னா அந்த காலத்தில் வந்து நம்மளே போய் தொடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப வருஷமாயிடுச்சு நான் அந்த கோயிலுக்கு போய். நாங்களே தண்ணி இழுத்து கொடுப்போம். அப்புறம் வந்து எல்லாம் அந்த கூச்சிப்புடி டான்ஸ் கிளாஸ் இருக்கும். அது போகிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும், சீக்கிரம் கிளம்பிடுவோம். வீட்டில் யாருக்கு தான் இருக்க பிடிக்கும், எல்லாரும் நேரத்தோடு கிளம்பி வெளியே வந்து 4 மணிக்கெலாம் அந்த கோயிலுக்கு போயிட்டு, ஆனால் 6 மணிக்கு தான் கிளாஸு. 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அந்த தண்ணியெல்லாம் இழுத்து, அப்புறம் அங்கே ஒத்த நடெல்லாம் நடப்பாங்க எல்லோரும். அதை பார்த்து நானும் ஒத்த நடையெல்லாம் நடந்து எல்லாம் வந்து நிறைய அந்த கோயிலில் வந்து கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. சின்ன பிள்ளையிலேருந்தே கோயிலில் நிறைய கைங்கரியம் பண்ணுற வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த ஆடி மாதத்தில் எப்படி நல்லதெல்லாம் செய்யணுமோ அதே மாதிரி சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு இருக்குது. யாராவது விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறந்தவங்க வீட்டுக்கு நீங்கள் போகக்கூடாது. அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறது, நான்வெஜ் பண்ணுறாங்கன்னா அந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து யாரை பற்றியும் பொல்லாப்பு பேசக்கூடாது, கெட்டது நினைக்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, வீட்டில் வந்து கோல் மூட்டக்கூடாது. ஏன்னா ஒரு விரதம்னு சொல்லி நம்ம எடுக்கும்போது நல்லதையே நம்ம செய்யணும், நல்லதையே நம்ம சொல்லணும். ஸோ அதை நல்லா வந்து நீங்கள் ஞாபகத்தில் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, ஒரு விரதம் நம்ம இருக்கும் பொழுது அந்த விரதத்துக்குன்னு சில நியதிகள் இருக்குது. அதாவது இப்படி தான் படுக்கணும், இப்படி தான் எந்திரிக்கணும், இப்படி தான் குளிக்கணும். ஸோ தயவுசெய்து நிறைய புஸ்தகங்கள் கிரி ட்ரேடிங்கில் கிடைக்கிது. நீங்கள் எந்த விரதத்தை எடுத்துக்கிறீங்களோ அந்த விரதத்துக்கான பூஜா விரத வழிகள்னு இருக்கும். அதை அப்படியே கடைப்பிடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதனால் பயன் கிடைக்கும். நம்ம தானம் பண்ணும்போது துறவிகளுக்கு பண்ணுற தானம் வந்து மிகப்பெரிய தானம். அதாவது இப்போ நீங்கள் வந்து இந்த ஆடி மாதத்தில் பௌர்ணமி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே கிரிவலம் போகிறீங்க. அந்த கிரிவலம் சும்மா போயிட்டு வராமல் கிரிவலத்தில் இருக்கக்கூடிய துறவிகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு பெட்ஷீட்டையோ இல்லை ஒரு வேஷ்டியோ, அதான் அவங்களாம் காவி வேஷ்டி தான் போடுவாங்க, காவி வேஷ்டி கொண்டு போய் கொடுக்கலாம். முக்கியமாக கோயிலுக்குள்ளே வந்து பகவானுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க அபிஷேகத்துக்கு. அவங்களுக்கு நீங்கள் செய்கிறது ரொம்பவும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய தோளில் வந்து சுவாமிக்கு கிணத்துல இருந்து, ஏன்னா எல்லா கோயிலுமே சாமியோடைய அபிஷேகத்துக்கு கோயிலுக்குள்ளே இருக்கிற கிணத்துல இருந்து தான் தண்ணி எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை வாங்கி ஐயர் வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அந்த பூஜாரி இன்னொரு பூஜாரியுமாக அந்த பூஜைகளை பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு, ஏன்னா சிவன் வந்து அடியாருக்கும் அடியார் அவங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுறத சிவன் வந்து ரொம்பவும் வந்து விரும்புவார். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து பசு, எங்கெல்லாம் பசு இருக்கோ அந்த பசுக்கு போய் உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு உணவு கொடுத்து கையால் கொடுங்க. எல்லாம் நான் அமுச்சிட்டேன், எங்கேயோ இருக்கிறேன், நான் அமுச்சிட்டேன், அது போய் சேர்ந்தோன்னா கண்டிப்பாக சேரும். அதுக்கு பலன் இல்லையான்னு கேட்காதீங்க. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் அனுப்புகிறாங்க, அவங்க சார்பில் நான் போய் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக பலன் இருக்குது. பட் அது 50% தான். உங்கள் கையாலேயே கொடுக்கும்போது அது 100% இல்லையா? சொல்ல மறந்துட்டேனே, நிறைய பேர் எனக்கு பணம் வந்து 100 200 இப்படிலாம் அனுப்புகிறீங்க கோயிலுக்கு. அப்படி அனுப்புகிறவங்க தயவுசெய்து உங்களுடைய ஆதார் கார்டையும் உங்களுடைய அட்ரஸையும் பேரையும் தயவுசெய்து போட்டு ஒரு கடிதத்துலையாவது எங்களுக்கு போட்டு அனுப்புங்க. நான் இங்கே வந்து எங்களுடைய செம்பரபாக்கத்துடைய அட்ரஸ் போடுறேன். ஏன்னா இங்கே தான் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக நோட் பண்ணி வைப்பாங்க. ஸோ தயவுசெய்து நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கார்ட்லையாவது எழுதி இந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கோம், இது எங்களுடைய பேர், இந்த ஒரு வேண்டுதலுக்காக அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு போடுங்க. அது எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா யார் அனுப்பிச்சிருக்கீங்கிறது தெரியுது, எதுக்கு அனுப்பிச்சிருக்கீங்கன்னு தெரியல. சில பேர் படிப்புக்கு உதவி பண்ணுங்கன்னு அனுப்பிச்சிருக்கலாம், சில பேர் கோயிலுக்கு கொடுங்கிறதுக்காக அனுப்பிச்சிருக்கலாம், சில பேர் எனக்கு குழந்தை வேணும் அதுக்காக அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தந்த கோயிலுக்கு அதை போய் சேரணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எந்த காசை வேணாலும் யார் வேணாலும் வந்து ரொட்டேட் பண்ணலாம். பகவானுடைய காசை யாருமே ரொட்டேட் பண்ணக்கூடாது, பண்ணவே முடியாது. ஏன்னா தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து ஆடிட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க, மித்ராலயா ட்ரஸ்ட்டில் நீங்கள் எந்த பணம் கூகுள் பண்ணாலும் என்னுடைய மித்ராலயா ட்ரஸ்ட்டுக்கு உங்கள் ஆதார் கார்டு அவசியம். யார் கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்க? அன்னதானத்துக்கு கொடுக்குறீங்களா? கிருஷ்ணருக்கு ட்ரெஸ் வாங்க கொடுக்குறீங்களா? பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக கொடுத்துருக்கீங்களா? இப்படி நீங்கள் டீட்டெயிலாக போட்டால் நாங்களும் அதே மாதிரி ரெக்கார்ட் பண்ண எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்னை நம்பி இவ்வளோ பேர் செய்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு உண்மையிலேயே வந்து உங்கள் மாதிரி நல்ல உள்ளங்கள் இப்படி ஹெல்ப் பண்ணுறதுனால நல்ல விதமாக அது போய் நிறைய கோயில்களுக்கும் நல்ல குழந்தைகளுக்கும் அது போய் சேர்றதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. நன்றி. Love you all. Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.